அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது பாருங்க ஸ்பெசிபிக் வேர்ட். பொதுவாக சொல்லுகிற வார்த்தைகளும் உண்டு, தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் ஸ்பெசிபிக்காக குறிப்பிட்டு சொல்லுகிற வார்த்தைகளும் உண்டு. சோத்திரம். அவர் அவர் இப்படி சொன்னார், எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன புறப்பட்டு போகணும்னு சொன்னாரு. சோத்திரம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்ன அங்க சொன்னபடி, சோத்திரம், கர்த்தர் ஆபிரகாமுக்கு என்ன சொன்னாரோ அந்த சொன்னபடியே ஆபிரகாம் புறப்பட்டு போனான். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்கள், ரெண்டு நாலு வசனம் வாசிங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
உம் உன்னை ஆசீர்வதித்து, உம்
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
நாலாவது வசனம்,
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவர் புறப்பட்டு போனார்.
அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான்.
உம்
ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாயிருந்தான்.
புறப்பட்ட போது எழுபத்தி ஐந்து வயதுள்ளவனாயிருந்தார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நீ போ, நான் உன்னை என்ன செய்ய போறேன், பெரிய ஜாதியாக்க போறேன், பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிக்க போறேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்த போறேன். அல்லேலூயா. நீ எப்படி இருக்க போகிறாய்? ஆசீர்வாதமா இருக்க போகிறாய். அதனாலதான் புறப்பட்டு போ. ஆண்டவர் ஒரு காரியத்தை பிரிக்கிறார் அப்படின்னா உன்னை புரிந்து கொள்ளணும், ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென்.
ஆமென்.
உன் பேரை பெருமைப்படுத்த போகிறார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சோத்திரம். ஆபிரகாம் சொன்னபடியே, கர்த்தர் தனக்கு சொன்னபடியே என்ன செய்ய புறப்பட்டு போனான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் நாம என்ன சொல்றோம், ஆபிரகாமின் தேவனே என்று அழைக்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் அவன் பேரை பெருமைப்படுத்தினார். அதுக்கு முன்னால மனுஷங்களே இல்லையா? இருந்தாங்க. முதல் முதல் உருவாக்கப்பட்ட மனுஷன் ஆதாம்.
ஆதாம்,
எங்கேயாவது நம்ம ஆதாமின் தேவனேன்னு சொல்றோமா? சொல்றதே கிடையாது. யாரும் தான் சொல்லுவோம், ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறவரே அப்படிதான் சொல்லுவோம்.
ஆபிரகாம், யாக்கோபின்
இப்ப ஆண்டவர் பேரை என்ன செஞ்சாரு?
பெருமை
பெருமைப்படுத்தினார். உன் பேரை பெருமைப்படுத்துவேன். ஸ்தோத்திரம். அது மாத்திரமில்லை, அங்க சொன்னார், நீ பெரிய ஜாதியாக்க போறேன்னு சொன்னார். ஆண்டவர் அப்படியே செய்தார், பெரிய ஜாதியாக்கினார். அவன் பாருங்க மிகுந்த சீமானா இருந்தார். தேவன் அவனை மிகவும் ஆசீர்வதித்திருந்தார். ஆசீர்வாதத்தை பூமி தாங்கக்கூடாது இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆண்டவர் சொல்லிய வார்த்தையின்படியே அவன் செய்தான். ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். இன்னொரு மனுஷனை குறித்து நம்ம பார்க்கிறோம், எலியா. எலியா தீர்க்கதரிசி நமக்கு தெரியும். அவனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பாருங்கள், தேசத்திலே பஞ்சம் உண்டான பொழுது ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், நீ யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே உன்னை ஒளித்துக் கொண்டிரு. தேசம் அங்க பஞ்சம், அப்ப நீ எழுந்து இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போ, யோர்தானுக்கு நேராக இருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே உன்னை ஒளித்துக் கொண்டிரு. ஒன்னு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் மூணாவது வசனத்துல வாசிப்போம் வாசிப்போம் நாம. அங்கே அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளை இடுவே. ஆமென்.
ஆமென்.
உனக்கு சாப்பாடு யார் கொண்டு வருவா?
காகங்கள்.
காகம் கொண்டு வருவாங்க. ஆமென்.
ஆமென்.
எங்கேயாவது ஒரு ஹோட்டல்ல போய் காகம் சர்வ் பண்ணுச்சுன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப வித்தியாசமா இருக்கு ஆண்டவர் நடத்துதல். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சிந்திக்க புத்தி கெட்டாத ரீதியில் ஆண்டவர் சொல்கிறார், போ, நீ கேரீத் ஆற்று இன்னைக்கு போ, உன்னை போஷிக்கிறதுக்கு நான் காகங்கள் கட்டளை இடுவேன். எனக்கு அன்பானவர்களே, காகங்கள் பாருங்க, எப்பயுமே எதை அதுக்கு காகங்களுக்கு எடுத்து எடுத்து தான் பழக்கம். கொடுத்து பழக்கமே கொடுத்து பழக்கம் இருக்க கிடையாது, எதையா தூக்கிட்டு தான் போயிடும். ஆனா இந்த காக்கா என்ன செய்யுது? எலியா கொண்டு வந்து கொடுக்குது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆம், காலத்து அப்பமும் இறைச்சி, சாயங்காலத்துல அப்பமும் இறைச்சியும், அப்பமும் இறைச்சியும். பாருங்க, அங்கே கூட ஆண்டவர் என்வி தான் கொடுக்குறாரு. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வெஜ் கொடுக்காம என்ன கொடுக்குறாரு? நான்வெஜ் கொடுக்குறாரு. அப்பமும் இறைச்சியும் கொடுக்குறாரு. ஸ்தோத்திரம். அங்கே ஆறாவது வசனத்துல வாசிக்கிறோம். அதை கொண்டு வந்து கொடுத்தது. தாகத்திற்கு அந்த ஆற்று தண்ணீர் என்ன செஞ்சான்னா குடித்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சாப்பிட்டு கொடுத்தார்.
அப்ப பாருங்க, அவன் சொன்னபடியே புறப்பட்டு போனான். சொன்னபடியே புறப்பட்டு போனான். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி செய்யும் பொழுது நம்முடைய குறைவுகளும் நிறைவாகும், தேவைகள் சந்திக்கப்படும். கர்த்தரும் நம்ம என்ன செய்வார்?
ஆசீர்வாதம்.
ஆசீர்வதிப்பார். எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இப்ப அந்த ஆற்றின் தண்ணீர் வற்றி போன உடனே மீண்டும் கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு நேராக வருகிறது. நீ இப்ப என்ன செய்ய வேணும்? சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, அங்கே உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டே. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யாருக்கு கட்டளையிட்டேன்?
ஒரு விதவைக்கு.
ஒரு விதவை. ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேங்கிற. நல்ல ஒரு பாருங்க, ஒரு ஒரு ஐஸ்வர்யவானுக்கு கட்டளையிட்டேன்னு சொல்லல, ஒரு விதவை. அவளே சாப்பிட்டு செத்து போறதுக்கு தான் ரெடியா இருக்கிறார். அவ்வளவு பஞ்சம். எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லி பத்தாவது வசனத்திலே, அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு என்ன செய்தான்?
போனான்.
போனான். அப்படியே எழுந்து போனான். அப்ப கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறது மட்டுமல்ல, அது எப்படி செய்யணும்? ஆமென்.
ஆமென்.
ஆம். அங்க கேரீத் ஆற்றண்டைக்கு போ அப்படின்னா போறான். சாரிபாத்து ஊருக்கு போனா போறான். எனக்கு அன்பானவர்களே, அங்க போய் ஆண்டவர் அங்கே அற்புதம் செஞ்சார். வேதம் சொல்கிறது, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன பதினாறாவது வசனம், வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை.
கலசத்தில் குறைந்து
மாவும் குறையல, எண்ணெயும் குறையல.
என்னையும்
ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே.
இங்க போ சொன்னா கர்த்தர் போ சொன்னார், அங்க போனான். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே அங்கே ஒன்றும் குறைந்து போக இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இப்ப கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு என்ன கொடுக்கிறார்? ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார்.
கொடுக்கிறார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கேட்கிறவனாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்ய வேண்டும்.
நடக்க
இப்ப கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம செய்யும் பொழுது நம்ம சொல்றதை ஜனங்கள் கேட்க வைப்பார். மீண்டும் சொல்லுகிறேன், கர்த்தர் சொல்லுகிறத நம்ம கேட்டு நடந்தா, அதன்படி செய்தால் நம்ம சொல்லுகிறத ஜனங்கள் கேட்கும்படி செய்வார். ஆமென்.
நம்மை
ஜனங்கள் கேட்கும்படி செய்வார். பாருங்கள், வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். யோசுவா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. யோசுவா இருபத்தி ரெண்டு ரெண்டு. யோசுவா அவர்களை நோக்கி, கர்த்தருடைய தாசனாகிய மோசே உங்களுக்கு கட்டளையிட்ட வைகளையெல்லாம் நீங்கள் கை கொண்டீர்கள், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவிலும் என் சொற்படி செய்தீர்கள்.
ஒரு மனுஷன் நீங்கள்
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவிலும் என் சொற்படி செய்தீர்கள். அப்ப தேவனுடைய வார்த்தையின்படி எந்த ஒரு மனுஷன் செய்கிறானோ அந்த மனுஷனுடைய சொல்லையும் ஜனங்கள் என்ன செய்யறாங்க? கேட்கிறாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
என் சொற்படி செய்தீர்கள் என்று சொல்கிறார். அது மாத்திரமல்ல, யோசேப்பு என்கிற ஒரு மனிதனை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன், கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதன்படியெல்லாம் செய்கிறவன் யாரு? யோசேப்பு. இப்ப பாருங்க அருமையானவர்களே, எகிப்திலே அவன் பெரிய அதிபதியாக உயர்த்தப்பட்டான். புத்தி கிட்டாத ரீதியில அவன் பாருங்க, சிறைச்சாலையிலிருந்து பாருங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா இருக்குல்ல, திடீர்னு ஒரு பெரிய ப்ரொமோஷன். அல்லேலூயா. எங்க கிடைச்சிருச்சு? அந்த எகிப்தில அதிபதியாக ப்ரொமோஷன் ஆக்கப்பட்டார். அப்படியாக பார்வோன் என்ன தெரியுமா சொல்லுகிறான்? சோத்திரம். ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள்.
எகிப்து தேசமெங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓ- ஓலமிட்டார்கள்.
ஓலமிட்டார்கள்.
அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பின் இடத்திற்கு போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள்
அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பினிடத்தில் போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று சொன்னார்.
என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான்.
பாருங்க, தேசத்தை ராஜா சொல்கிறார். ராஜா என்ன சொல்றாரு? நான் சொல்றபடியெல்லாம் நீங்க செய்யுங்கன்னு கேட்க சொல்லல. அவர் என்ன சொல்றாரு?
யோசேப்பு
யோசேப்பு என்ன சொல்லுகிறானோ அதன்படியெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி அவன் கட்டளை அவன் சொல்லுகிறான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்போ மனிதன் கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யும் பொழுது அந்த தேசத்தின் ஜனங்களே அவன் என்ன சொல்லுறோ அதன்படி செய்யுங்கன்னு சொல்றான். இப்ப எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம் பார்த்தீங்களா? இப்ப நீங்கள் நானும் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நடப்பது, அதன்படி செய்வது எத்தனை முக்கியம், எத்தனை அவசியம். நம்ம நமக்கு அருமையானவர்களே, ஜனங்கள் நம்ம சொல்படி கேட்க வைப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா. ஆமா, ஜனங்கள் கேட்க வைப்பார். அப்படிதான் நடந்திருக்கிறது. உங்க தேசத்தை ஜனங்கள் ஃபுல்லா யோசேப்பினுடைய ஒரு வார்த்தைக்காக காத்திருக்கிறாங்க. எனக்கு அன்பானவர்களே, ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, நாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யும் பொழுது மலைகள் கூட நம்ம சொல்படி கேட்கும். ஆமென்.
ஆமென்.
மார்க் பதினொன்னு இருபத்தி மூணுல சொல்கிறார், எவனாயிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போய் என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தான், அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சொன்னபடியே ஆகும். மலையை பார்த்து சொன்னா ஆகும், அது கேட்கும். அது நம்மளே சொல்படியில அது கேட்கும். ஆமென்.
ஆமென்.
நம்ம ஆண்டவர் சொல்படி கேட்டா நம்ம சொல்படி எது கேட்கும்? மலைகளும் கேட்கும். மலைகள்னா ஒருவேளை பிரச்சனையாக மலைகள், நமக்கு எதிர்த்து வருகிற பிரச்சனை, போராட்டங்கள், சத்துருவால் வரும் போராட்டங்கள், பிசாசால் வரும் போராட்டங்கள், மனிதர்கள் மூலமாய் வரக்கூடிய நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாம் ஒரு ஒருவேளை ஒரு பெரிய மலை போல இருக்கலாம். நீங்க அவைகளை பார்த்து பேசினால் அது என்ன செய்யும்? கீழ்ப்படியும். விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
மலையை பார்த்து பேசுனீங்கன்னா அது அகன்று அகன்று போ அப்படின்னா போகும். பேசணும். நம்ம ஆண்டு மலையை பார்த்து பேசினாரா? பேசினார். காற்றை பார்த்து பேசுகிறார், மரத்தை பார்த்து பேசினார், கடலை பார்த்து பேசினார். எனக்கு அன்பானவர்களே, பேச வேண்டும். பிரச்சனையை பார்த்து பார்த்து பயப்படக்கூடாது. பிரச்சனையை பார்த்து என்ன செய்யுங்க?
பேச
பேசுங்க. இயேசுவின் நாமத்திலே மலை என்னை விட்டு அகன்று போ, பிரச்சனையாக மலை என்னை விட்டு அகன்று போ, போனா தான் போகும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, இங்க பயந்து பயந்து பாருங்க, ஒரு நாய் பயந்து நாய்க்கு பயந்து பயந்து ஓடுனீங்கன்னா அதை துரத்திட்டே தான் வரும். நின்று நீங்க அதை பார்த்து போ அப்படின்னு சொல்லுங்க, போயிடும். ஆமென்.
ஆமென்.
ஆமா, இதுதான் நம்ம தான் என்ன செய்யணும்? மலையை பார்த்து பேசணும். நீங்க ஆண்டவர் வார்த்தைக்கு செயல்பட்டீங்கன்னா உங்க வார்த்தையை கேட்டு பிரச்சனை என்ன செய்யணும்? பயந்து அது ஓடிடும். எனக்கு அன்பானவர்களே, அது மாத்திரம் இன்னொரு முக்கியமான ஒரு காரியம், நம்ம ஆண்டவர் வார்த்தைக்கு கேட்கும் பொழுது நம்முடைய வார்த்தையை ஆண்டவர் கேட்டு நமக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுக்குறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, நம்முடைய சொற்படி ஆண்டவர் செய்வாருங்க. எவ்வளவு முக்கியமான ஒரு காரியம் பாருங்க. கர்த்தர் அப்படிதான் செஞ்சார். மோசேயினுடைய சொற்படி செய்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் கர்த்தருடைய சொற்படி நாம செய்தா நம்முடைய சொற்படி யார் கேட்பா? கர்த்தரே கேட்கிறார். ஆமாவா இல்லையா?
ஆமென்.
ஆமே. யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல வாசிக்கிறோம். சீக்கிரம் எடுத்து வாசிங்க. யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார்.
உம்
வீடுகளிலும் முற்றங்களிலும் வயல்களிலும் இருந்த தவளைகள் செத்து போயிற்று.
ஆமே. அழகா எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யாருடைய சொற்படி செய்தாரா?
மோசேயின்
மோசேயின் சொற்படி செய்தார். ஹல்லேலூயா. நம்ம கர்த்தர் சொற்படி செஞ்சா நம்முடைய சொற்படி கர்த்தர் என்ன செய்வாரு?
செய்வார்.
செய்வாரா செய்ய மாட்டாரா?
செய்வார்.
செய்வா. முப்பத்தி முப்பத்தி ஓராவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மோசேயின் சொற்படி செய்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கண்பானவர்களே, முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலையும் வாசிக்க முடியும். யாத்திரை முப்பத்தி மூன்று பதினேழுல யாராவது ஒருவர் வாசிங்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, உம்
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படி
நீ சொன்ன இந்த வார்த்தையின்படி செய்வேன்,
செய்வேன். என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது.
என் கண்களில் உனக்கு என்ன கிடைத்தது?
கிருபை.
கிருபை கிடைத்தது.
உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீ சொன்ன அந்த வார்த்தையின்படி செய்வேன், என் கண்களில் உனக்கு என்ன கிடைச்சிருச்சுப்பா?
கிருபை.
கிருபை கிடைச்சிருச்சு. இப்ப கர்த்தருடைய கண்களில் நமக்கு என்ன கிடைக்கணும்? கிருபை கிடைக்கணும். அல்லேலூயா. நீ சொன்ன வார்த்தையின்படியே செய்வேன் என்று சொல்லி மோசே அதுதான் வாஞ்சிக்கிற ஆண்டவர். கிருபை, கிருபை, கிருபை கிடைத்த, தயை கிடைத்தது. எனக்கு அன்பானவர்களே, சொன்ன வார்த்தையின்படியே செய்வேன் என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் சொல்படி ஆண்டவர் கிருபை கொடுக்கணும். நம்முடைய சொல்படி ஆண்டவர் காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவர் சொல்படி என்ன செய்ய வேண்டும்?
செய்ய.
செய்ய வேண்டும். ஆகவே பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்துல பேசுகிற வார்த்தைகளுக்கு நாம் உடனே செவிசாய்க்க வேண்டும். நம்ம இருதயத்தை ஒருபோது கடினப்படுத்தி விடக்கூடாது. நாளைக்கு பார்த்துக் கொள்ளலாம், பின்னொரு நாள் பார்த்துக் கொள்வோம், என்ன அவசரம் அப்படின்னு சொல்லி அதை தள்ளி போடாம ஆவியானுடைய சத்தத்தை உடனடியாக என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். அதைத்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். எபிரேயர் மூணாம் அதிகாரம் ஏழாவது வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், எட்டாவது வசனம், வனாந்திரத்தில் கோபமூட்டின போதும் சோதனை நாளிலே நடந்தது போல உங்கள் இருதயங்களை என்ன செய்யாதீர்கள், கடினப்படுத்தாதீர்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னதை வாசிக்க கேட்கிறோம்.
சோதனை கடினப்படுத்தாது.
நாமும் கூட ஆவியானவர் நம்ம இடத்துல பேசுவாரானா? ஆமென். நமக்கு தெரியும் ஆவியானவர் நம்மோடு இந்த வார்த்தை எனக்கு தாங்க பேசினாரு, நம்ம எத்தனை பேர் சொல்ல முடியும்? அல்லேலூயா. ஆமா, அந்த வார்த்தை எனக்கு தான், எனக்கு தான் நீங்க பேசுனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அல்லேலூயா.
இப்ப ஆவியானவர் உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா சொல்லுகிற வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும்? இருதயத்தை கடினப்படுத்தாம நம்ம என்ன செய்ய, உடனே என்ன செய்ய வேண்டும்? இதை செய்ய வேண்டும். கடினப்படுத்திடக்கூடாது, காலம் தாழ்த்தி விடக்கூடாது. ஆமென்.
ஆமென்.
ஆமா, அசதியா இருக்கக்கூடாது. உடனே அதை இப்படி செய்ய நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக கவனமாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, அப்ப கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் வரும் பொழுது ஓ இருதயத்தை என்ன செய்யக்கூடாது? கடினப்படுத்தவே கூடாது. கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லுகிற பொழுது இந்த வார்த்தையை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று கர்த்தருடைய எழுதப்பட்ட வார்த்தை, அதுக்கு பேர் லோகோஸ் என்று கிரேக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. லோகோஸ் என்றால் கிரேக்க வார்த்தை. லோகோஸ் அப்படின்னா கர்த்தருடைய எழுதப்பட்ட வார்த்தை. இன்னொன்று கர்த்தர் கர்த்தரால் பேசப்படும் வார்த்தை, ரேமா, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. வார்த்தை ரெண்டு விதமா பிரிக்கலாம். இப்ப வேதத்தில் இருக்கிறதெல்லாம் லோகோஸ், ஏற்கனவே பேசப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தைக்கு என்னது லோகோஸ் என்று சொல்வது. இன்னொன்று என்னன்னு கேட்டா ஸ்தோத்திரம், ரேமா. அந்த நேரத்துல நமக்கு ஏற்ற வார்த்தை நமக்கு நேராக வரும். ஏற்ற நேரத்துல சொல்லப்படும் வார்த்தை. நமக்கு ஒரு கொஸ்டினோடு வருவோம், ஆண்டவர் என்ன இன்னைக்கு தர்றாரு அப்படின்னா அந்த நேரத்துல நமக்கு ஏற்ற வார்த்தையை தேவன் நமக்கு வார்த்தையை அனுப்புவார். அதுக்கு பேர் என்னது? ரேமா. அல்லேலூயா. இப்ப எழுதப்பட்ட வார்த்தை வேதத்துல இருக்கிறது.
அல்லேலூயா.
பேசப்படும் வார்த்தை, இப்ப நமக்கு தேவையான வார்த்தை எங்கே இருக்கிறது அப்படின்னா தேவனுடைய மனுஷனிடத்துல இருக்கிறது, தேவனுடைய ஊழியக்காரனிடத்துல இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். பாருங்கள், ஒரு சமயம் இதை விளக்குவதற்கு ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். வேதத்திலே இஸ்ரவேல் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் மூன்று ராஜாக்களும் ஏகமாய் கூடிக்கொண்டு அங்கே மோவாபியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போறாங்க. மூணு ராஜாக்களும் யாருக்கு விரோதமாக? மோவாபியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போறாங்க. ஏழு நாள் சுற்றி திரிகிறார்கள். அந்த இராணுவத்திற்கும் தண்ணி இல்லை, அந்த அங்க போன அந்த மிருக ஜீவனுக்கு என்ன இல்லை? தண்ணி இல்லை. குடிக்க தண்ணி இல்லை. குடிக்க தண்ணி என்ன செய்ய செய்ய முடியும்? தண்ணி இல்லை. இப்ப தண்ணி இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? இப்ப அங்கே அப்போ யோசபாத், யூதாவின் ராஜாவாக யோசபாத் கேட்கிறார், தேவனிடத்தில் விசாரிக்கும்படி இங்க யாராவது தேவனுடைய கர்த்தருடைய ஊழியக்காரர் இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறான். அப்ப இஸ்ரவேல் ராஜாவுடைய ஊழியக்காரன் ஒருத்தர் சொல்றான், எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய யார் இருக்கிறா? யாரு? எலிசா. எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இருக்கிறார்.
எலிசா.
அவரிடத்துல என்ன இருக்கிறது? தேவனுடைய வார்த்தை. எடுத்து வாசித்து பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் ஸ்தோத்திரம் மூணாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். சீக்கிரம் வாசிங்க.
அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது என்றார்.
ம் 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 இஸ்ரவேல் ராஜாவும் ம்
இஸ்ரவேல் இஸ்ரவேலின் ராஜாவும் யோசபாத்தின் யோசபாத்தும் ஏதோமின் ராஜாவும் அவனிடத்தில் போனார்கள்.
ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரிடத்துல என்ன இருக்கிறது?
கர்த்தருடைய வார்த்தை வார்த்தை.
கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆம், ஸ்தோத்திரம். இப்ப கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்துல என்ன இருக்கிறது? நல்லா சொல்லு சொல்லுங்க, பாய்த்தம்.
கர்த்தருடைய வார்த்தை.
கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. ரேமா வார்த்தை, நமக்கு தேவையான வார்த்தை அங்க இருக்குது. ஆமென்.
ஆமென்.
பைபிள்ல இருக்கிறது என்ன வார்த்தை?
தேவையான
லோகோஸ், எழுதப்பட்ட வார்த்தை. சரிங்களா? எழுதப்பட்ட வார்த்தை. இப்போ நமக்கு தேவையான, இப்போ அவங்களுக்கு என்ன வேணும்? இப்ப அவங்களுக்கு இப்போ தண்ணி வேணும்.
தேவையான வார்த்தை.
அவங்களுக்கு தண்ணி இல்லை. இப்ப தண்ணி வேணும்னா என்ன செய்யணும்ன்றத என்ன செய்யணும்னா அந்த நேரத்துல அந்த ஊழியக்காரர் சொல்லணும். கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை சொல்லணும். அதான் அவங்க சொல்லுகிறாங்க. அந்த கர்த்தருடைய மனுஷத்துல என்ன இருக்கிறது?
கர்த்தருடைய வார்த்தை.
கர்த்தருடைய வார்த்தை. அப்ப அவன் என்ன சொல்லுகிறான் அங்க எலிசா, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், இந்த பல ஆகிலும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் என்ன செய்யப்படும்? நிரம்பப்படும். இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த வார்த்தை தான் அவன் சொல்லுகிறான். காற்றையும் பார்க்க மாட்டீங்க, மழையும் என்ன செய்யாது, பாட மாட்டீங்க.
காண
ஆனா என்ன செஞ்சிடும்? பள்ளத்தாக்கு தண்ணீர் நிரப்பும்.
தண்ணீரால்
அவங்களுக்கு தேவை என்னது? அவங்களுக்கு தண்ணி.
தண்ணீர்.
இப்ப ஆன்சர் கிடைச்சிச்சா அவங்களுக்கு? இதான் ரேமா. அல்லேலூயா. ஆமா, உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது, ஏற்ற ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை வருகிறது அல்லவா, அதுதான் ரேமா.
அல்லேலூயா.
இப்ப அதைப்படியே செஞ்சாங்க. எங்க வாய்க்கால் வெட்டினாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணீர் நிரம்பிற்று. ஆமே. கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தையின்படியே தண்ணீர் இந்த பள்ளத்தாக்கு என்ன செஞ்சிருச்சு?
நிரம்பி
நிரம்பி விட்டது. விசுவாசித்தார்கள், கர்த்தருடைய வார்த்தை என்பதை விசுவாசித்தார்கள். பள்ளத்தாக்குகள் வெட்டினார்கள். தண்ணீர் அங்கே ஏதோ வந்து என்ன செய்து தண்ணீர் நிரம்பிற்று.
நிரம்பி.
அப்ப ஸ்தோத்திரம், கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு ரேமாவாக நமக்கு வரும் பொழுது நம்முடைய குறைவுகள் என்ன என்ன செய்யும்? நிறைவாகும்.
நிறைவாகும்.
நம்முடைய தேவை சந்திக்கப்படும். அப்ப வேதத்தில் இருக்கிற எழுதப்பட்ட வார்த்தை, இன்னொன்று பேசப்படும் வார்த்தை ரேமா. அது அது எங்கே இருக்கிறது? கர்த்தருடைய கர்த்தருடைய ஊழியக்காரரிடத்துல இருக்கு.
கர்த்தருடைய வார்த்தை.
அல்லேலூயா. அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தை அவனிடத்திலே பாருங்க, அவன் கேட்கிறான், வேற எந்த மாதிரி கேட்டிருக்கலாம். கர்த்தரிடத்துல விசாரிக்கிறதுக்கு இங்க ஒரு தீர்க்கதரிசி இல்லையா? ஒரு ஊழியக்காரன் இல்லையா? அவன் இருக்கிறார். அவரிடத்துல கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
அவரிடத்துல தண்ணி இல்லை, ஆனா என்ன இருக்கு?
கர்த்தருடைய வார்த்தை.
ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, தண்ணி அவர் கொடுக்க முடியாது, ஆனா என்ன இருக்குது? தண்ணி எப்படி வருங்கிறதுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தை அங்கே இருக்கிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, அதுதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர்ட்ட போனா அது கிடைக்குமா இது கிடைக்குமா? கர்த்தருடைய வார்த்தை கிடைச்சிரும் நமக்கு. ஹல்லேலூயா. அந்த வார்த்தையின்படி செய்தா தண்ணி கிடைச்சிரும்.
ஹல்லேலூயா.
அப்ப அந்த பேதுரு யோவான் அதான் சொன்னாங்க, பொன் நீ கேட்கிற பொண்ணு வெள்ளி என்கிட்ட இல்ல, ஆனா என்ன இருக்கு என்கிட்ட? இயேசு நாமம் இருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. ஆகவே அந்த நாமத்தை சொல்லி எழுந்து நட என்று சொல்லி சப்பானை தூக்கி விட்டார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்ப ஊழியக்காரத்துல என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை.
கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது.
தண்ணியோ புள்ளி பொண்ணோ வெளியோ இல்லை, என்ன இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தை.
வார்த்தை.
இப்ப அந்த வார்த்தையின்படி செய்யும் பொழுது ஆண்டவர் அங்க என்ன செய்கிறார்? குறைவுகளை நிறைவாக்குகிறார், தேவைகளை சந்திக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். இப்படிதான் அந்த சப்பா பிறவி சப்பான் என்ன செஞ்சுட்டான்? எழுந்து நடந்துட்டான். இந்த வார்த்தையை விசுவாசிக்கணும். கர்த்தர் வார்த்தை கொடுத்தார்னா கர்த்தர் வார்த்தை என்ன செய்யணும்? விசுவாசித்து அதன்படி செய்யணும். செஞ்சா நம்முடைய தேவைகளை என்ன செய்யப்படும்? சந்திக்கணும். கண்கள் மூடி நாம் ஜெபம் செய்வோமா?